ஆனா தமிழ்நாட்டுல எந்த பேருந்து நிலையத்துக்கு போனாலும் எந்த ரயில் நிலையத்துக்கு போனாலும் திரும்ப திரும்ப ஒரு சிலர் பேரே தான் வருகிறது. அவர்கள் வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பேர். ஆனா என் வருத்தம் என்ன, ஏன் நீங்கள் திருக்கோவிலுடைய பேருந்து நிலையத்திற்கு கபிலர் பேருந்து நிலையம் என்று பெயர் வைக்கக்கூடாது?
வரலாறு என்பது ஆஹ் பள்ளி பருவத்திலே பாத்தீங்கன்னா ஏதோ தூக்கத்திற்கான ஒரு மணி நேர வகுப்பு மாதிரி இருக்கும்.
அதுவும் கரெக்டா லஞ்சுக்கு அப்புறம் அந்த பீரியட் வைப்பாங்க.
அந்த பீரியட் தான் வைப்பாங்க. பத்தாம் வகுப்புல அதிகமாக ரொம்ப குறைவாக மதிப்பெண் பெற்ற ஒரு மாணவன் எடுக்கக்கூடிய, வேறு வழியே இல்லாமல் எடுக்கக்கூடிய ஒரு பாடப்பிரிவாக வரலாறுங்கிறது இருக்கு.
அப்ப மேக்ஸ் இதுல சேர்க்கறது இல்லை நீங்க.
மேக்ஸ் தான் இருக்கிறது ப்ரொஃபஷனலான ஒரு ஐட்டம் தான். அது அதை படிச்சாதான் புத்திசாலி. தமிழ் இலக்கியம் படிக்கிறவனோ இல்ல வரலாறு படிக்கிறவனோ வேறு வழியே இல்லாம வந்து படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கு. அரசு விரிவாக்கம் என்ற பெயரில் அரசர்கள் என்னென்ன காரியத்தை எல்லாம் செய்தார்கள்? ஊர்கொலை செய்தார்கள், ஊரையே பற்ற வைத்தார்கள், இறந்து பிறந்த குழந்தையை கூட கீறி புதைத்தார்கள், பெண்களை வன்கொடுமை செய்தார்கள். இவற்றையெல்லாம் தமிழர்களுடைய வீரம் என்கின்ற தலைப்பின் கீழ் தானே நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். சங்ககாலம் பொற்காலம் தான் என்று நாம் சொல்கின்றோம். அதனுடைய இருண்ட பக்கங்களை எல்லாம் நாம் கவனிப்பதே கிடையாது. ஆக வரலாறு என்பது இனிமைகளை மட்டுமே படம் பிடித்து காட்டுவதாக இல்லாமல் அதனுடைய இழிவுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, அதனுடைய இழிவுகளையும் எனக்கு கற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்குமே ஆனால் இன்று வரலாறு சரியாக சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்வேன். ஆனால் அது இப்படி இல்லையே. வரலாற்றினுடைய முக்கியத்துவம். இன்று ஏன் வரலாற்றை நாம் படிக்க வேண்டும் என நமக்குள் அதிகமாக கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. வரலாறு என்பது ஆஹ் பள்ளி பருவத்திலே பாத்தீங்கன்னா ஏதோ தூக்கத்திற்கான ஒரு மணி நேர வகுப்பு மாதிரி இருக்கும்.
அதுவும் கரெக்டா லஞ்சுக்கு அப்புறம் அந்த பீரியட் வைப்பாங்க.
அந்த பீரியட் தான் வைப்பாங்க. கதை எழுதணும் அப்படின்னா அந்த வகுப்பாக தான் இருக்கும். ஆண்டுகளை அதிகமாக மனப்பாடம் செய்ய வேண்டும் என்பதனால் மாணவர்களுக்கு வரலாற்று பாடத்தின் மீது பெரிய வெறுப்பும் கூட இருக்கும்.
ம்.
இல்லைன்னா பத்தாம் வகுப்புல அதிகமாக ரொம்ப குறைவாக மதிப்பெண் பெற்ற ஒரு மாணவன் எடுக்கக்கூடிய, வேறு வழியே இல்லாமல் எடுக்கக்கூடிய ஒரு பாடப்பிரிவாக வரலாறுங்கிறது இருக்கு.
அப்ப மேக்ஸ் இதுல சேர்க்கறது இல்லை நீங்க.
மேக்ஸ் தான் இருக்கிறது ப்ரொஃபஷனலான ஒரு ஐட்டம் தான். அது அதை படிச்சாதான் புத்திசாலி.
ம்.
தமிழ் இலக்கியம் படிக்கிறவனோ இல்ல வரலாறு படிக்கிறவனோ வேறு வழியே இல்லாம வந்து படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கு. ஆக அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம எப்படி புரிஞ்சு வச்சிருக்கோன்ற விஷயம் இருக்கு பாருங்க. வரலாறு என்பது நம்ம ஒரு காலத்துல எப்படி இருந்தோம், என்னவெல்லாம் செய்தோம் அப்படின்ற விஷயத்துல இருந்து தொடங்குது. அதை நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? அதை தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? இன்னைக்கு நான் எப்படி இருக்கேங்கிறத மட்டும் நான் பார்த்துட்டு போனா பத்தலையா அப்படின்னு கேட்டோம்னா, நமது வரலாற்றை பிரிதொருவன் வந்து வேறு மாதிரியாக நீ இப்படிப்பட்டவன் தானான தவறாக எழுதிவிடக் கூடாது என்பதற்காக நாம் நம் வரலாற்றை தெரிந்து கொள்ளுதல் என்பது அவசியமாகின்றது.
என் வரலாற்றை வேறொருவன் வந்து திரித்து விடக்கூடாது. நீ இப்படிப்பட்டவன் தான் என என என்னை தவறாக அடையாளப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகவே நான் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம வரலாற்றை உருவாக்குவோம், வரலாற்றை படைப்போம் அப்படின்னா கூட கோஷித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் வரலாறு தான் நம்மை உருவாக்குகின்றது. வரலாற்றினால் தான் நாம் உருவாக்கப்படுகின்றோம். மார்ட்டின் லூதர் கிங் சொல்றாரு, We are not makers of history, we are made by history. வரலாறு தான் நம்மை உருவாக்குகிறது என்றால் அந்த வரலாற்றில் நாம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம் அல்லவா? அந்த தெளிவு என்பது இன்று நமக்கு இல்லை. ஏனென்றால் வரலாறு நமக்கு சரியாக சேர்க்கப்படவில்லை. இதற்கு என்னிடம் இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, மரபு வழி அறிவை நாம் பெறவில்லை என்பது முதற் காரணம். இரண்டாவது, வரலாற்றில் அல்லது வரலாற்று பதிவுகளில் தவறான போக்குகள் இருப்பது என்பது இரண்டாவது காரணம். இவற்றை என்னுடைய பேச்சினுடைய இரண்டு பெரும் பிரிவுகளாக கொண்டு உரையை தொடர்கிறேன். மரபு வழி அறிவு நமக்கு இன்னும் வந்து சேரவில்லை அப்படிங்கிறதுல நான் முதலாவதாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது வேளாண்மை. வேளாண்மை, மரபு சார்ந்த வேளாண்மையை தொலைத்த சமூகமாக இன்று நாம் இருக்கின்றோம். நம்முடைய உற்பத்திக்காக நம்மால் நம்முடைய விதைகளையே பயன்படுத்திக்க இயலாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். என்னுடைய விதை எனக்கு அடுத்தடுத்து நான் விளைவிக்கக்கூடிய ஒரு தரத்தையும் அந்த நிலையும் எனக்கு கொடுத்தது. ஆனால் இன்று வெளிநாட்டு நிறுவனங்கள் யாவும் அந்த விதைகளினுடைய மரபணுக்களில் சில வேறுபாடுகளை, மாற்றங்களை எல்லாம் செய்து டெர்மினேட்டர் விதைகளை நமக்கு விற்கிறார்கள். டெர்மினேட்டர் விதைகள் என்ன செய்கின்றன? ஒரு முறை அதை விளை அதை விளைவிச்சலுக்காக நாம் பயன்படுத்தினோமானால் நல்ல நல்ல விளைச்சலை நமக்கு கொடுக்கும். ஆனால் மறுமுறை அதை நாம் பயன்படுத்தவே முடியாது. கூடவே களைகளை வளர்க்கக்கூடிய தந்திரமும் கூட அதே விதைகளின் வழியாக நமக்கு அனுப்பப்படுகின்றன. ஆக களை கொல்லிகளுக்கும் கூட நாம் மீண்டும் அதே வெளிநாட்டு நிறுவனங்களிடம் கையேந்தி நிற்கும் நிலையில் இன்று நாம் இருக்கின்றோம். பசுமை புரட்சியின் காரணமாக நாம் சில ஹைபிரிட் விதைகளை எல்லாம் கண்டுபிடித்தோம், அதை பயன்படுத்தினோம். குறிப்பாக ஐஆர் எட்டு என்கின்ற நெல் வித்தை கூட நாம் பயன்படுத்தினோம் தான். ஆனால் காலம் கடந்தும், அதாவது பஞ்சத்திலிருந்து நாம் விடுபட்ட பின்பும் கூட ஏன் எதற்கு என்றே தெரியாமல் மீண்டும் மீண்டும் நம்முடைய மரபு சார்ந்த விதைகளை எல்லாம் மறந்துவிட்டு இன்றைய விதைகளை எல்லாம் பயன்படுத்துவதனால் பூச்சிக்கொல்லிகளினுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கின்றது. இதற்கு பின்னால் பெரிய பொருளாதார அரசியலும் இருக்கின்றது. இந்த வரலாறு எல்லாம் நமக்கு சரியாக சேர்க்கப்படவில்லை என்பதனால் இந்த மாதிரியான தேவையற்ற அல்லது சரியான பாதையில் இல்லாத வேளாண்மையை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதனால் நமக்கு உடல் உபாதைகளும் கூட வந்திருக்கின்றது. சீக்கிரமே பூப்படைதல், உடல் பருமன், தேவையற்ற அதீத வளர்ச்சி, இது எல்லாம் இன்றைய சமூகத்தில் வந்திருக்கிறது என்றால் எல்லாம் நம்மளுடைய வேளாண்மை மாற்றம் செய்யப்பட்டிருந்ததால் தான். இங்கிருந்து தமிழர்களுடைய உணவு முறைக்கு வந்து பாருங்க, வேக வைத்தும் அவித்தும் சாப்பிடக்கூடிய அந்த உணவு முறைகள் யாவும் வெகுவாக மறைந்தே போய்விட்டன. காலத்திற்கு ஏற்றவாறு, அதாவது தட்பவெட்ப கால நிலைக்கு ஏற்றவாறு நிலம் சார்ந்த உணவுகளை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்று எது கிடைத்தாலும் எங்கு கிடைத்தாலும் எப்போது கிடைத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஜெயமோகன் ஐயா ஒரு இடத்துல சொல்வாரு, பண்பாட்டு பயிற்சின்னு சொல்லிட்டு. ஃபுட்டின்னு இன்னைக்கு சொல்லிக்கிறோம் பாருங்க இளைஞர்கள், அதனால் எந்தவித ஒரு பயனுமே இல்லை. ஃபுட்டி என்பது பெரிதாக எதுவுமே இல்லை, எதை கிடைச்சாலும் தின்பேன் அப்படிங்கிறத தாண்டி அதனுடைய நேரடி விளக்கம் எதுவுமே கிடையாது. ஆக இளைஞர்களுக்கு ஒரு உணவு கிடைக்கிறது என்றால் அந்த உணவு எப்படி எனக்கு கிடைத்தது, யார் இதை எனக்கு கொண்டு வந்தார்கள், இந்த உணவினுடைய வரலாறு என்ன என இளைஞர்கள் நாம் தேடி போவதே கிடையாது. வரலாற்றை அறிந்து கொள்வதில் நமக்கு அதிக முக்கியத்துவம் நாம் கொடுப்பதே கிடையாது. ஒரு காலகட்டத்தில் பசிக்காகவும் வயிற்றினுடைய பசிக்காகவும் அல்லது உடலினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த நாம் இன்று வெறுமனே நா சுவைக்காக மட்டுமே சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். தேநீரும் இல்லை காப்பி என்று சொல்லக்கூடிய கொட்டை வடி நீரும் எப்படி நம்முடைய உணவு முறைக்குள் வந்தன என்பது நம்ம அனைவரும் தெரிந்த ஒன்று. உரைப்பு என்ற சுவைக்காக முற்காலத்தில் தமிழர்கள் மிளகை பயன்படுத்தினார்கள். பிற்காலத்தில் போர்ச்சுகீசியர்களுடைய வர வருகைக்கு பிற்பாடு மிளகாயாக மாறியது. மருத்துவம் சார்ந்து சிந்தித்து பாருங்கள், எப்படி மிளகையும் மிளகாயையும் மருத்துவம் சார்ந்து ஒப்பிடவே முடியாது அல்லவா? இங்க இருந்து மருத்துவம் அப்படிங்கிறதுக்குள்ள இன்னும் உள்ள போனோம்னா சித்தர்களினுடைய மெய்யியல் பத்தி யோசிச்சு பாருங்க. சித்தர்கள்னாலே எவ்வ எப்பேற்பட்ட எல்லாவற்றுக்குமான மெய்யியல் கருத்துக்களை கொண்டவங்க தான். ஆனா இன்று தத்துவம்னு சொன்னாலே மேலை நாட்டு அறிஞர்கள் கிட்டேயே நம்ம போயிட்டோம். சித்தர்களை திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. சித்தர்கள் கொடுத்த இந்த மருத்துவ குறிப்புகள் ஓலைச்சுவடிகளில் அத்தனை இருக்கின்றன. ஆனால் அதை பதிப்பிப்பதற்கு ஆட்கள் இல்லை. அதை வாசிப்பதற்கும் ஓலைச்சுவடிக்கு என தனியாக துறைகள் இருந்தும் கூட அதை வாசிப்பதற்கும் அல்லது அதை பதிப்பிப்பதற்கும் ஆட்கள் இல்லாமல் போன காரணம் என்ன? இது ஒரு குற்றச்சாட்டு. அடுத்ததாக தமிழர்களுடைய அக மரபை பற்றி யோசித்து பாருங்கள். ஒரு காலகட்டத்தில் நாம் காதலை கொண்டாடினோம். காதலை கொண்டாடிய சமூகமாக நம் சமூகம் இருந்தது. சங்க இலக்கியங்கள், அகம் சார்ந்த இலக்கியங்கள் யாவும். ஆனால் இன்று உரிய வயதில் காதல் வந்தாலும் கூட காதல் என்ற பெயரே அல்லது அந்த சம்பவமே பெரும் குற்றமாக பார்க்கப்படுகிறது. அவர்களை எப்படியாவது நாம் பிரித்து விட வேண்டும் என்றே முயல்கின்றோம். அப்படி ஒருவேளை அவர்கள் சேர்ந்து விட்டாலும் கூட எப்படியாவது ஆணவ கொலையாவது செய்து அவர்களை பிரித்து விட வேண்டும் என்ற நிலைக்கு நாம் ஆட்பட்டு விட்டோம். அடுத்ததாக தமிழர்களுடைய கலைகளை பற்றி யோசித்து பாருங்கள். இன்று என்னுடைய கலைகளை நான் பார்ப்பதே இல்லை, என்னுடைய கலைகளை நான் மதிப்பதே இல்லை. நம் நாட்டுப்புற கலைகளையும் அதன் செவ்வியல் கூறுகளையும் நாம் திரும்பி கூட பார்ப்பது கிடையாது.
இப்போ நீங்க கேட்கலாம், ஏன் என்னுடைய கலையை தான் நான் பார்க்கணுமா? வெளியே இருந்து ஒரு கலை நன்றாக இருக்கிறதா, அதை நான் ரசிச்சா என்ன தப்புன்னு நான் கேட்கலாம். நான் சொல்கின்றேன், நம்முடைய வேரை முழுவதுமாக மறந்துவிட்டு, நான் எதிலிருந்து வந்தேன் என்பதையே மறந்துவிட்டு, இன்னொருவனுடைய வேரில் வளர்ந்த அந்த மரத்தினுடைய விழுதிலேயே தொங்கிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா, அதை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா, அதை தான் நான் தவறு என கூறுகின்றேன். நமது கலைகளான தெருக்கூத்தோ இல்ல பறையாட்டம் போன்றவை சரியாக நம்மிடம் வந்து சேர்க்கப்படவில்லை. ஒரு வாரம் சிந்தித்து பார்த்தோமேனால் நான் சொல்கின்ற இந்த குற்றச்சாட்டுகள் யாவுக்கும் தாழ்வு மனப்பான்மை என்ற ஒரு காரணம் இருக்கின்றது. என்னிடம் இருக்கும் எல்லாமே சரியானது அல்ல, இன்னொருவனிடம் இருப்பது சரியாக இருக்கின்றது, இன்னும் அது மேட்டிமை தன்மையாக இருக்கின்றது என தாழ்வு மனப்பான்மையை நாமே வளர்த்து கொண்டிருக்கின்றோம். இப்ப சொல்லி பாருங்க, நான் காலையில கூழ் குடிச்சிட்டு வந்தேன்னு சொன்னா அது அசிங்கமா இருக்கு, சோறு தின்னேன்னு சொல்றதே அசிங்கமா இருக்கு, கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சேன்னு சொல்றது இன்னும் நல்லா இருக்கு. நேற்று நான் டாமினோஸ் போட்டு வந்தேன்னு சொன்னா அது நான் அது நமக்கு கெடுதல்னு தெரிந்தாலும் கூட சுத்தி இருக்கிறவ வந்து ஓ டாமினோஸ் போற அளவுக்கு இந்த பொண்ணு இருக்கா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாள் முழுக்க, அதாவது இரவு முழுக்க நான் அமர்ந்து தெருக்கூத்து பார்த்தேன் என்று சொல்வதை விட இரவு முழுக்க வெப் சீரிஸ் பார்த்தேன் என சொல்வது இன்று மேட்டுமைத்தனமாகிவிட்டது. அல்லது ஹாலிவுட் மூவிஸ் பார்த்தேன்னு சொல்றது இன்னும் அதிகமா இருக்கு. நமது இலக்கியங்கள் யாவும் நம்மிடம் அதிகமாக சரியான முறையில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கின்றனவா என்றால் அதுவும் இல்லை. எத்தனை பாட பேதங்கள் நம்மிடம் இருக்கின்றன. சட்டென செய்யுள் இயற்றக்கூடிய திறமை நம்மிடம் இருந்தது, செய்யுள் வழியிலேயே வளர்ந்த மரபு நம்முடையது. ஆனால் பாடும் மரபு என்பது போய் இன்று நாம் முழுக்க முழுக்க வாசித்தல் மரபுக்கு வந்தோம். வாசித்தல் மரபு என்பதும் போய் இன்று வெறுமனே காட்சிக்கான சமூகமாக மட்டுமே நாம் ஆகிவிட்டோம். எதை வேண்டுமானாலும் எனக்கு காட்டுங்கள், நான் பார்ப்பதற்கு தயாராக தயாராக இருக்கின்றேன் அல்லது கேட்பதற்கு தயாராக இருக்கின்றேன். நானாக எதையும் சுயமாக தயாரிப்பதற்கு இயற்றுவதற்கு எனக்கு அந்த திறமை இல்லை அல்லது எனக்கு அந்த நேரமே இல்லை என சொல்லக்கூடிய போக்கு இருக்கின்றது. இன்னைக்கு அகழாய்வுகள் நிறைய நடத்தப்படுதுன்னு சொல்றோம். தொல் பெருமைகள் எல்லாத்தையுமே நம்ம நமக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருக்கோம். நிறைய உண்மைகள் எல்லாம் நீக்கப்படுகின்றன சொல்லிட்டே இருக்கோம். நான் கேட்கிறேன், இந்த அகழாய்வு உண்மைகள் யாவும் ஏன் உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் சரியான சான்றுகளை நாம் தரவில்லையா? அல்லது சரியான சான்றுகளை நாம் தந்தாலும் கூட அவர்கள் ஏற்க மறுக்கிறார்களா? ஏற்க மறுக்கிறார்கள் எனில் ஏன் ஏற்க மறுக்கிறார்கள்? சான்றுகள் நமக்கு போதவில்லை என்றால் அகழாய்வுகள் இன்னும் அதிகமாக நடத்தப்படவில்லையா? அதற்கு காரணம் நிதி நல்கை நமக்கு இல்லையா? ஏன் நிதி நல்கை நமக்கு இல்லை? கடல் அகழாய்வுகள் இது மிக மிக குறைவாக இருக்கின்றது, மிக மிக குறைவு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி மூன்று இந்த ஆண்டுகளில் கோவாவை சேர்ந்த தேசிய கடலாய்வு கழகத்தினர் பூம்புகார் பூம்புகாரில் ஒரு கடல் அகழாய்வு செய்தார்கள். அதில் இருபத்தி மூன்று மீட்டருக்கு ஆழமாக ஒரு நல்ல மனிதனால் ஏற்படுத்திய ஒரு அமைப்பு இருப்பதாக அவர்கள் கண்டுணர்ந்தார்கள். ஆனால் அந்த செய்தி நமக்கு எத்தனை நபர்களுக்கு கொண்டு வந்தார்கள், எத்தனை நபர்களை அது சென்றடைந்தது என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏன் அது சென்றடையவில்லை? மாமல்லபுரத்தினுடைய கடல் அகழாய்வும் இப்படித்தான் போனது.
ஏம்மா, உங்க கேள்விகளை விரைந்து முடிக்கணும்.
நிச்சயமாக நம்மளுடைய வரலாற்று சின்னங்கள் யாவும் கூட இன்று ஏன் நம் நாட்டில் இல்லாமல் பிற நாடுகளுக்கு சென்ற சென்றன என்ற கேள்வியும் எனக்கு வருகின்றது. மதுரைக்கு அருகே இருக்கின்ற பெருமாள் கோயிலில் இருந்த மண்டபம் தற்போது ஐக்கிய அமெரிக்கா பிலடெல்பியா என்கிற நகரத்தில் இருக்கின்றது. ஒரு ஒட்டுமொத்த மண்டபத்தையும் அப்படியே பெயர்த்து எடுத்து வெளிநாட்டுக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய வரலாற்று சின்னம் சார்ந்த முக்கியத்துவம் நமக்கு இல்லை என்றுதானே அர்த்தம். சரி, இவையெல்லாம் என்னுடைய இந்த மரப வழி அறிவுகள் நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்பதற்கான ஆதங்கங்கள். அதே நேரத்தில் எனக்கு வரலாறு என்னுடைய தவறுகளை எல்லாம் எனக்கு சுட்டி காட்டவில்லை என்ற ஆதங்கமும் எனக்கு இருக்கின்றது. வரலாறுகள் ஏன் எனக்கு எந்த அனுபவ கற்றலையும் கொடுக்கவே இல்லை? ஒரு காலகட்டத்தில் இவை எல்லாம் இருந்தன, இப்போது என்னிடம் இல்லை என்பது ஒரு வகை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இப்படி நான் இருந்தேன், இந்த தவறுகளை எல்லாம் செய்தேன், ஆனால் இன்று அந்த தவறுகளை எல்லாம் திருத்திக் கொண்டேன் என சொல்வதற்கு என்னிடம் ஏன் எதுவுமே இல்லை? ஆக வரலாறு என்னுடைய தவறுகளை எல்லாம் மூடி மறைத்து விட்டது. என்னுடைய வரலாறு தவறுகளை சுட்டிக்காட்டவே இல்லை. வரலாறு என்பது பெருமைக்கானது மட்டுமல்ல என்பது என்னுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக நான் வைக்கின்றேன். இன்றைய அறிஞர்கள் யாவும் ஒரு விதமான சார்புவாதத்திலேயே திகழ்கின்றோம். எப்படியாவது என் மொழிதான் மூத்த மொழி, என்னுடைய நாகரிகம் தான் மிகவும் பழமையானது, நான் தான் மூத்த குரங்கு என்று சொல்லுவதற்கு கூட நாம் முயற்சி கொண்டேதான் இருக்கின்றோம். புதுமை பித்தனை அழகாக சொல்லுவார், உலகின் மூத்த குரங்கு தமிழ் குரங்கு என சொல்வதற்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லுவார். எப்போதுமே என்னுடைய பெருமைகளை மட்டும் நான் பேசிக்கொண்டே இருந்தேனே ஆனால் அது எப்படி வரலாறு எனக்கு சரியாக கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது என அர்த்தம். ஹிஸ்டோரியா அப்படின்ற கிரேக்க சொல்லுக்கு நமக்கு விசாரிப்பதன் மூலம் கற்றல்னு சொல்றோம், அறிவியல் சார்ந்த உண்மைன்னு சொல்றோம். இதெல்லாம் சரிதான். ஆய்வாளர்கள் இதை பின்பற்றுகிறார்கள், படிக்கும் மாணவர்கள் இதை பின்பற்றுகிறார்கள். ஆனால் பாமர மக்கள் இதை பின்பற்றுகிறார்களா என்று கேட்டால் இல்லை. ஒரு பாமர மக்களுக்கு இன்றளவும் அவன் என்ன சொல்கின்றான்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடிதான் அவன் சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். ஆக அறிவியல் பூர்வமாக நிறுவப்படாத உண்மைகளாகவே நம்முடைய பழ பெருமைகளை எல்லாம் நாம் பேசிக்கொண்டே இருப்பதில் எந்த எந்தவித நியாயம் இருக்கின்றது? அரசு விரிவாக்கம் என்ற பெயரில் அரசர்கள் என்னென்ன காரியத்தை எல்லாம் செய்தார்கள்? ஊர்கொலை செய்தார்கள், ஊரையே பற்ற வைத்தார்கள்.
இறந்து பிறந்த குழந்தையை கூட கீறி புதைத்தார்கள், பெண்களை வன்கொடுமை செய்தார்கள். இவற்றையெல்லாம் தமிழர்களுடைய வீரம் என்கின்ற தலைப்பின் கீழ் தானே நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். சங்ககாலம் பொற்காலம் தான் என்று நாம் சொல்கின்றோம். அதனுடைய இருண்ட பக்கங்களை எல்லாம் நாம் கவனிப்பதே கிடையாது. ஆக வரலாறு என்பது இனிமைகளை மட்டுமே படம் பிடித்து காட்டுவதாக இல்லாமல் அதனுடைய இழிவுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, அதனுடைய இழிவுகளையும் எனக்கு கற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்குமே ஆனால் இன்று வரலாறு சரியாக சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்வேன். ஆனால் அது இப்படி இல்லையே. காலம் கடந்தும் நான் தான் பெரியவன் என பெருமை பேசுவதற்காக அல்லது இன வெறியை தூண்டக்கூடிய இந்த வரலாறு எப்படி எனக்கு சரியாக சேர்க்கப்பட்டிருக்கும் என நான் சொல்லுவேன். மு மேத்தாவினுடைய ஒரு கவிதை, மகளிர் கூட்டம் வரவேற்பளித்தது மல மலர்களை தூவி எதிரி நாட்டு பெண்களை விதவைகளாக்கி வந்த வீரர்களுக்கு. என்னுடைய அரசன் பிற நாட்டுக்கு சென்று அரசை விரிவாக்கம் செய்கிறான் என்றால் எனக்கு பெருமை. ஆனால் வெளிநாட்டு அரசன் என் நாட்டுக்கு வந்து கொடுமைகள் செய்கிறான் என்றால் அதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று சொல்கின்ற போக்கு எப்படி சரியானதாக இருக்கும்? ஆக நான் முன்வைக்கக்கூடிய இந்த இரண்டு பெரும் குற்றச்சாட்டுகள், மரபு வழி அறிவு எனக்கு கிடைக்கவில்லை என்பதும், எனக்கு வரலாறு காலம் காலமாக பெருமை பேசுவதற்காக மட்டுமே இருக்கின்றன என்பதுமாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஒரு இரண்டு வாதங்கள், இந்த இரண்டு வாதங்களை அவர் ரொம்ப ஆழமாக அங்கு இங்கு என்று போய் சொல்லியிருக்கிறார். அடுத்து அதை இல்லை வந்து சேர்ந்திருக்கிறது என்று பேச இருக்கக்கூடியவருக்காகவும் உங்களுக்காகவும் அவர் என்ன வாதம் வைத்தார் என்பதை ஒரு முறை நான் இன்னும் அழுத்தமாக சொல்ல நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, வரலாறு பண்பாட்டோட சேர்த்து சொல்றாங்க. எங்களுக்கு பண்பாட்டு வரலாறுன்னு ஒண்ணு இருந்தது, அது எங்களுக்கு இப்ப வந்து சேர்ந்திருக்காங்கிறத கேட்கிறாங்க. அதான் அவங்க ஒரு வேளாண்ல இருந்து எடுத்துட்டு வந்து கேட்கிறாங்க. அதனால ஒண்ணும் நம்ம குழப்பிக்கிட்டு இருக்குல்ல. ஓ, நற்றிணையில ஒரு சின்ன பாட்டு, கிளிய தூது விடுற ஒரு பாட்டு. சரி பாருங்க, நம்ம வரலாறு இதுதான் வரலாறு. நம்ம என்ன மாதிரியான ஒரு வரலாற்றோட இருந்தோங்கிறத இந்த பாட்டு நமக்கு சொல்லுது. என்னன்னு, ஒரு வேளாண் இடம், விவசாய நிலம், ஒரு தலைவி அதுக்கு காவ காக்க போறா. குருவியோ கிளியோ நெல்லை சாப்பிடக்கூடாது, திணையை சாப்பிடக்கூடாதுன்னு காவல் காக்க போறான். அவருடைய டியூட்டி என்னங்க? செக்யூரிட்டி, காவல் காக்க போறான். ஆனா என்ன தெரியுமா பண்ண, ஒரு கிளி வந்து ஒரு தென்னை மேல உட்கார்ந்து அதை சாப்பிட்டு இருந்துச்சு. இப்ப இவனுடைய வேலை என்னன்னா அதை துரத்தணும். ஆனா துரத்தல. அவன் அந்த கிளி கிட்ட பேசுறான். ரொம்ப அழகான பாட்டு. கொடுங்குரல் குறைத்த செவ்வாய் பைங்கிளி மஞ்சள். இவ பேச ஆரம்பிச்ச உடனே அது பயந்து பறக்க போகுது. அவ சொல்றா, பயப்படாத அப்படிங்கிறா.
நீங்க நினைக்கலாம், அதுக்கு இந்த பொண்ணு பேசுறது அந்த கிளிக்கு தெரியும் அப்படின்னா, அந்த காலத்தில் பெண்கள் கிளி போல பேசியதால் அந்த கிளிக்கு புரிந்தது. இப்ப சொல்ற, அஞ்சல் ஓம்பி ஆர்ப்பதம் கொண்டு நின் குறை முடித்த பின்றை என் குறை செய்தல் வேண்டுமா? அவன் என்ன தெரியுமா கேட்டா கிளிகிட்ட, இந்த இடம் என் தலைவன் அடிக்கடி வந்து பாக்குற இடம், எங்க டேட்டிங் பிளேஸ். இன்னைக்கு அவன் வரல, ஒரு பயம். டேட்டிங் பிளேஸ மாத்திட்டானா இல்ல டேட்டிங் ஆளையே மாத்திட்டானான்னு அவளுக்கு ஒரு பயம். அவ சொல்றா கிளிகிட்ட, நீ என்ன பண்ணு, போய் என் தலைவனை பார்த்து நான் இங்க காத்திருக்கேன்னு அவகிட்ட போய் சொல்லு. அதுக்கு அவ சொல்றா ஐஸ் வச்சு என்னன்னு, உன் குறை முடித்த பின் நான் உன்னை துரத்தலாம் மாட்டேன், உனக்கு பசி போற அளவுக்கு சாப்பிட்டுக்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் எனக்கு ஒரு குறை இருக்குல்ல அதை போய் நீ தீர்த்து வைங்கிறான். அடுத்த ஒரு வார்த்தை சொல்ற பாருங்க, என் தலைவன் ஊருக்கு நீ போனா, இப்ப அந்த கிளி கேட்கும்ல, நான் என்னத்துக்கு உன் தலைவன் ஊருக்கு போகணும்? இது ஒரு விளையாட்டா சொல்றா என்னன்னு, நின் கிளை மருங்கின் சேரியாகில், இல்ல ஒருவேளை அந்த என் சொந்தக்கார கிளியை பாக்குறதுக்காக அந்த பக்கம் நீ போனா என் தலைவனை பார்த்து இதை சொல்லுன்னு சொல்ற ஒரு பாட்டு. இது பாட்டு தானே நினைக்காதீங்க, இது ஒரு பண்பாட்டு வரலாறு. என்ன தெரியுமா, தன் வயலிலே வந்து அமர்ந்த ஒரு கிளி பசி தீர்த்து விட்ட பிறகு போகலாம் என்று இந்த மண்ணில் ஒரு தமிழ் பெண் நினைத்து அதை பார்த்து பேசியது இந்த மண்ணினுடைய ஒரு பண்பாட்டு வரலாறு. அது அவங்க அதை தான் பிடிச்சுக்கொள்ளி அப்படின்னு அதை எடுத்து ஒரு முயற்சி பண்ணாங்க. ஒரு ஒரு பண்பாட்டு வரலாறு நமக்கு இருந்தது, அது இன்னைக்கு நமக்கு இருக்கான்னு கேட்கிறாங்க. காதலுக்கு வந்தாங்க, ரொம்ப உண்மை. காதல் வரலாறு இன்றைக்கு ரொம்ப மோசம். அந்த காலத்துல ஓடி போய் கல்யாணம் பண்றதுதான் தமிழர் மரபாவே இருக்கு. அதுக்கு உடன் போக்கு ஒரு பேர் வச்சாங்க. இன்னைக்கு அப்படி பண்ணோம்னா அன்னைக்கெல்லாம் ஓடி போனாங்கன்னா பின்னாடியே செவிலி தாய் போவா, இன்னைக்கெல்லாம் ஓடி போனோம்னா அருவாளோட பின்னாடி வராங்க. எவ்வளவு மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தமா சொல்றாங்க. அது அவங்களுடைய பொது வருத்தமா அல்லது தனிப்பட்ட வருத்தமா இருக்கு எனக்கு தெரியவில்லை. அடுத்த ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, வரலாறு நம்மிடம் வந்து சரியாக நமக்கு எல்லாவற்றையும் உணர்த்தி இருக்கிறதா, ரொம்ப சத்தியமான வார்த்தை. அதுக்கு உங்க பதில் சொல்லணும். ஏன்னா எனக்கே சில நேரங்களில் தோன்றுகிறது, தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு பேருந்து நிலையமோ ரயில் நிலையமோ திரும்ப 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 ஒரு சிலர் பெயர்களிலே தான் இருக்கிறது. நான் ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்க மாட்டேன், நல்லது வைக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல எந்த பேருந்து நிலையத்துக்கு போனாலும் எந்த ரயில் நிலையத்துக்கு போனாலும் திரும்ப திரும்ப ஒரு சிலர் பேரே தான் வருகிறது. அவர்கள் வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பேர். ஆனா என் வருத்தம் என்ன, ஏன் நீங்கள் திருக்கோவிலுடைய பேருந்து நிலையத்திற்கு kabila பேருந்து நிலையம் என்று பெயர் வைக்கக்கூடாது? தஞ்சாவூர் பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் ஏன் அருள்மொழிவர்மன் பேருந்து நிலையம் வைக்கக்கூடாது? ஏன் ஏன் நான் நீங்க அப்படி வைத்திருந்தால் எங்கள் வரலாறு எங்கள் கைக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி இருப்போம். அது எங்களுக்கு வரவில்லை என்பதை இவர் மிக அழகாக முன்வைத்திருக்கிறார். இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு நாராயணன் என்று சொன்னாலும் காக்க வருவர், கோவிந்தா என்று சொன்னாலும் காக்க வருவார். இவர் narayanakovindan, சொல்லவே வேண்டாம், காப்பாற்றுவதற்காக வருகிறார் வரலாற்றையும் அவரையும்.